வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், காலையில தூங்கி எந்திரிச்சோன்னே சோசியல் மீடியால ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு இதில் என்னென்ன ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கண்ணில் ஒரு ரெசியூம் வந்து தென்பட்டது. ரெசியூம் வேலைக்கு போகும்போது ரெசியூம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தானே போவோம். அப்படி ஒரு ரெசியூம்ங்க. என்ன தலைப்பு கொடுக்கப்பட்டிருந்துச்சு தெரியுமா? The most powerful resume in the world, உலகத்திலேயே மிகவும் சக்தி வாய்ந்த ரெசியூம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. யாருடைய ரெசியூமா இருக்கும் அப்படின்னா, நரேந்திர மோடி அவர்களுக்கு ஒரு ரெசியூம் இப்ப தயார் பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரா யோசிச்சு தயார் பண்ணியிருந்தாங்க. அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். Name Narendra Damodar Das Modi, date of birth seventeen September nineteen fifty, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. பிறந்த இடம் வத்நகர், குஜராத். அடுத்து பொசிஷன்ஸ் ஹெல்டு, இதுவரைக்கும் இருந்த பதவிகள். பிரைம் மினிஸ்டராக லெவன் இயர்ஸ், டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் பிரசன்ட் இப்போ வரைக்கும். சீஃப் மினிஸ்டராக தேர்ட்டீன் இயர்ஸ், ரெண்டாயிரத்தி ஒன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் அப்படின்னு பொசிஷன்ஸ் ஹெல்டில் இது குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்து ப்ரொஃபஷனல் அச்சீவ்மெண்ட்ஸ், என்னென்ன அச்சீவ்மெண்ட்ஸ் தெரியுமா? ஒன்று, made Gujarat model state as C M. முதல்வராக குஜராத்துடைய சிஎம்மாக இருந்தப்ப குஜராத் மாடல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாடலையே உருவாக்குனாரு. இது ஒரு பெரிய சாதனை, அச்சீவ்மெண்ட் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. ரெண்டாவது article three seventy abrogation, Ram Mandir construction, digital India, tackling inflation. Covid காலகட்டத்திலையும் இன்ஃபிளேஷனை கண்ட்ரோலில் வச்சிருக்காங்க. இப்போ வரைக்கும் இந்தியாவில் பணவீக்கம் அப்படிங்கிறது கண்ட்ரோலில் இருக்கு. இது அச்சீவ்மெண்ட். அடுத்து citizenship to persecuted Hindus from Islamist countries, Afghanistan, Bangladesh, பாகிஸ்தான்ல இருந்து பாதிக்கப்பட்டு இந்தியாவில் வந்திருப்பாங்கள அகதிகளாக சிறுபான்மையின மக்கள், அங்கே சிறுபான்மையின மக்களாக இருந்தவங்க, அவங்களுக்கு குடியுரிமை வழங்கக்கூடிய குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்தார்ல, அதை ஒரு அச்சீவ்மெண்டா குறிப்பிட்டிருக்காங்க. Citizenship to persecuted Hindus from Islamist countries. அடுத்து எண்டிங் நக்சலிசம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள நக்சலிசத்தை ஃபுல் ஸ்டாப் வச்சு முடிக்க போறோம், அதை சொல்லியிருக்காங்க. அடுத்து launched Vande Bharat trains, Namo Bharat trains, இது ஒரு சாதனை. அடுத்து making India a manufacturing power house, இந்தியாவை மேனுஃபேக்சரிங் பவர் ஹவுஸா மாத்திருக்காரு மோடி. அடுத்து thrashed Pakistan multiple times with surgical strikes, surgical strike பயன்படுத்தி பாகிஸ்தானை பல வாட்டி போட்டு புரட்டி எடுத்திருக்காரு. ரெசிஸ்டிங் சைனாஸ் அட்வென்ச்சரிசம், இது ஒன்று. Standing up to U S hegemony, இது ஒரு சாதனை. இம்ப்ரூவ்டு இந்தியாஸ் குளோபல் இன்ஃப்ளூயன்ஸ், இது மாதிரி ப்ரொஃபஷனல் அச்சீவ்மெண்ட்ஸ் அப்படிங்கிற கேட்டகரியில இதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து பர்சனல் அச்சீவ்மெண்ட்ஸ், தனிப்பட்ட வகையில் அவருடைய சாதனைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கேம்ஸ் எதுவுமே இல்லை, எந்த ஒரு ஊழலும் இது வரைக்கும் பண்ணது கிடையாது, ஜீரோ. லீவ்ஸ், பதவியில் இருந்த காலகட்டத்தில் குஜராத்துடைய சிஎம்மாக இருந்தாலும் சரி, பிஎம்மாக இப்போ இருக்கும்போதும் சரி, ஒரு நாள் கூட விடுமுறை அப்படிங்கிறத எடுக்கவே இல்லை. அவருடைய தாயார் இறந்து போனாங்க.
காலையில் போயிட்டு அவருடைய மகனாக அவருடைய கடமைகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு உடனே மதியானத்துக்கு மதியானத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்காலில் மீட்டிங் அட்டன் பண்ணுறதுக்காக போனார் மோடி. அப்போ leaves nil. Favours done to family, தங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு ஏதாவது பதவியை பயன்படுத்தி ஏதாவது ஃபேவர் பண்ணியிருக்காரா அப்படின்னா இல்லை. எலெக்ஷன்ஸ் லாஸ்ட், இது வரைக்கும் ஒரு தேர்தலில் கூட தோத்தது கிடையாது. Elections lost nil. Apologised in court. இப்போ ராகுல் காந்தி சுப்ரீம் கோர்ட்டில் பல வாட்டி மன்னிப்பு கேட்டிருக்காரு, ஏதாவது ஒன்று பேசி அதன் பிறகு அப்பாலஜைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அது மாதிரி அப்பாலஜைஸ்டு இன் கோர்ட் ஏதாவது கேட்டகரி இருக்கா, ஏதாவது இன்சிடென்ட் இருக்கா அப்படின்னா அதுவும் இல்லை, நில்லு. இதுதான் மோடியுடைய ரெசியூம். இப்போ ப்ரிப்பேர் பண்ணுறதா இருந்தால் இப்படி தான் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை சேர்ந்த ஒருத்தர் ப்ரிப்பேர் பண்ணி சோசியல் மீடியாவில் வெளியிட இது காட்டு தீ மாதிரி இப்போ வந்து வைரலாக ஷேர் ஆகிருக்கு இந்த ரெசியூமே. இதில் எனக்கு ஒரு மிஸ்டேக் என்ன தெரியுமா, இவ்வளவு போட்டவர் ஹாபிஸ் அப்படிங்கிறத போடாமல் விட்டுட்டாரு. ஹாபிஸ்னா என்ன? பொழுதுபோக்கு. என்ன பொழுதுபோக்கு? இங்கே இருக்கக்கூடிய இந்தி கூட்டணி ஆதரவாளர்களை கதற விடுறது. திமுக காங்கிரஸ் ஆதரவாளர்களையும் சரி, திமுக காங்கிரஸ் உடைய தலைவர்களையும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் கதற விடுறது மோடியுடைய ஹாபிஸ் அப்படிங்கிறத குறிப்பிடாம மறந்துட்டாங்களே அப்படின்னு ஒரு பாஜகவினர் சொல்ல இது ஒரு பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கு. இது முதல் topic. The most powerful regime in the world குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரெண்டாவது டாபிக் தாமோதரன் பிரகாஷ் அப்படிங்கிற ஒரு கேரக்டர், ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு அவர் அவரே சொல்லிக்குவாரு. அண்ணாமலை பத்தி வாய்க்கு வந்ததை அடிச்சு விடுவாரு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணாமலையிடமிருந்து அவர் பாஜகவிலிருந்து வெளியேறுவதாக கடிதம் எழுதி வாங்கப்பட்டுள்ளது, அமித்ஷா ஆக்ஷன் எடுத்திருக்காரு அப்படின்னு தாமோதரன் பிரகாஷ் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதாவது நேத்தே அண்ணாமலை சொல்லிட்டாரு, மீடியா மைலேஜ் அப்படிங்கிறது என்னை யாராவது பேசினாதான் கிடைக்குது, எனக்கு எதிராக யாராவது ஒருத்தங்க பேசும்போது தான் அவங்களுக்கு மீடியா மைலேஜ் அப்படிங்கிறது கிடைக்குது. இருபத்தி நாலு மணி நேரம் ஒருத்தர் நல்லது செய்யறாரு அப்படின்னா அப்ப கூட மீடியா மைலேஜ், மீடியா கவரேஜ் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஆனா என்னை யாராவது எதிர்த்து பேசுறாங்களோ இல்லை எனக்கு எதிராக ஏதாவது அது பண்ணிட்டாரு இது பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்னா மீடியாக்கெல்லாம் கவர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, பப்ளிசிட்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சில கேரக்டர் பேசிக்கிருக்கு. இவங்க மேலெல்லாம் நான் வந்து டிஃபமேஷன் கேஸ் வந்து போடணும் அப்படின்னா மாரிதாஸ், கிஷோர் கேசாமி, kalyan raman இவங்களையும் சேர்த்து தான் சொல்றாரு. இவங்க மேலெல்லாம் நான் டிஃபமேஷன் கேஸ் போடணும்னா ஒரு நாளைக்கு ஒரு டிஃபமேஷன் கேஸ் போடணும். முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் முன்னூத்தி அறுபத்தி அஞ்சுக்கும் மேற்பட்ட மான நஷ்ட வழக்கு டிஃபமேஷன் கேஸ் போடுற மாதிரி இருக்கும். அதனால இவங்க பேசுறதெல்லாம் சூரியனை பார்த்து நாய் குலைச்சா யாருக்கு வலிக்கும் வாயி, சூரியனுக்கு வலிக்குமா நாய்க்கு வலிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போறேனா அப்படின்னு அண்ணாமலை நேற்று கவுண்டர் கொடுத்திருந்தாரு. அண்ணாமலையுடைய நேற்று பிரஸ் மீட்டு இந்த தாமோதரன் பிரகாஷ் போன்ற நபர்களுக்கும் பொருந்தும். இவங்கள தான் நேற்று அண்ணாமலை கழுவி ஊத்திருந்தாரு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்குல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.